அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கொஸ்டின் எந்த மாதிரிலாம் வரப்போகுது தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை எக்ஸாமுக்கு? ஸோ எந்த மாதிரி டைப்லலாம் கொஸ்டின் வரும், இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எதுவும் கேட்டிருக்காங்களா, இந்த மாதிரிலாம் வருமா கொஸ்டின்ஸ் அப்படின்ற ஒரு அனலைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. So question degree versus diploma, அதாவது டிகிரி விசஸ் டிப்ளமோக்கு எப்படி வரப்போகுது, டிகிரி விசஸ் டிப்ளமோ. ஸோ டிகிரினா நம்ம எந்தெந்த கொஸ்டின்லாம் பார்க்கணும், டிப்ளமோனா நம்ம எந்தெந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி கேட்டது எப்படி கேட்டிருக்காங்க, அதை வச்சு நம்ம எந்தெந்த டைப்லலாம் கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்ற ஒரு கம்ப்ளீட்டாக தான் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். மறக்காம என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ கொஸ்டின் டைப்ஸ் என்ன சார், கொஸ்டின் டைப்ஸ் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னென்ன மாடலில் கொஸ்டின்ஸ் வரும். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first one theory based question. Theory based question அதாவது டைரக்டாக டெஃபனிஷன் கொடுப்பாங்க. டைரக்டாக definition, stress is stress, the ratio between pressure and area is called stress. ஸ்ட்ரெயின்னா என்ன, what is strain? So இந்த மாதிரி டைரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கோட மீனிங் என்ன, டெஃபனிஷன் கேட்பாங்க. ரெண்டாவது ஃபார்முலா. ஃபார்முலா டைரெக்டாக கேட்பாங்க. ஃபார்முலா சரியா, இந்த வாட்டர் டிராப்லெட்டோட ப்ரெஷர் ஃபார்முலா என்ன, சரியா, இந்த மாதிரி கேட்பாங்க. பபுளுக்கு என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. மூணாவது condition based. Condition based condition என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு sum n greater than zero, n greater than one நம்ம படிச்சிருப்போம். ஸோ இப்போ n equal to ஒன்னா இருந்தால் என்ன கண்டிஷன் வரும், டெம்பரேச்சர் லெஸ்ஸா மோரா, டெம்பரேச்சர் கிரேடியன்ட் என்னவா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் பேஸ்டு இந்த மாதிரி கொடுத்தா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து நாலாவது சம்ஸ். சம் அதாவது கணக்குகள் கொடுத்துருக்கிற பேசிக்காக வந்து கொடுத்துருக்க டெஃபனிஷன் ஃபார்முலாஸ் இருக்கும்ல, அதை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்து அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அசம்ஷன்ஸ். இங்கே எப்படி கண்டிஷன் கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி அசம்ஷன், அசம்ஷன் வித் அப்ளிகேஷன்ஸ், அதாவது அப்ளிகேஷன் ஓரியன்டான சம்ஸும் அந்த தியரி பேஸ்டும் நிறைய கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு எப்படி இருக்கும், டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத கம்ப்ளீட்டாக பார்ப்போம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போன வருஷம் மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நினைக்கிறேன், இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல T N P S C combined engineering subordinate service exam, அதாவது ஃபோர்மேனுக்கே எக்ஸாம் நடந்துச்சு. ஃபோர்மேனுக்கே எக்ஸாம் நடந்துச்சு. ஃபோர்மேன் ஜேடிஓ நடந்துச்சு. அதில் கேட்டிருக்க கொஸ்டின் தான். அதில் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கிலீஷ் மீடியத்தில் தான் இருந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் இங்கிலீஷ் மீடியத்தை டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் கொடுத்தாங்களா, இங்கிலீஷ் மீடியத்தில் தான் இருந்திருக்கு. பட் இந்த தடவை கொஸ்டின் பேட்டர்ன் மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது போத் லாங்குவேஜில் கொடுக்குறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இங்கிலீஷ் மீடியத்தில் கொடுத்துருப்பாங்க, ஆனால் டிப்ளமோ நம்ம என்ன பண்ணிருப்போம், tamil மீடியத்தில் படிச்சிருப்போம். அப்போ நம்மளால் இதை வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். பட் நம்ம ப்ரிப்பரேஷனில் எப்படி எப்படிலாம் படிக்கலாம் அப்படின்றத நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். ஸோ இது பாருங்க, ஸ்டாண்டர்ட் கோடு, அதாவது பேசிக்காக கேட்டிருக்காங்க. இது வந்து இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் வர்றது. அல்காரிதம்ஸு இங்கே பாருங்க, ஃபார்முலா பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க பாருங்க. Ratio between tensions in a belt drive is given by. So ஒரு கண்டிஷன் மாதிரி கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி கொடுத்தா T one T two tension பெல்ட்டாக இருந்துச்சுன்னா என்ன வரும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இது கண்டிஷன் பேஸ்டு கொஸ்டின். அதுக்கப்புறம் formula formula to find the length of an open belt. அப்போ ஃபார்முலா பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுட்டாங்க. அடுத்து இங்க பாருங்க, கேன்டிலேவர் is beam hose. அதாவது ஒரு கேன்டிலேவர் பீம்னா ஒன் சைடு ஃபிக்ஸ் ஆகும், அனதர் சைடு ஃப்ரீ ஆகவும் இருக்கும் அப்படின்றதா பேசிக்கா இருக்கக்கூடியது. இப்போ கேன்டிலிவர்னா என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, sums. A line shaft rotating at two hundred R P M at torque is nine fifty newton meter. Find the power transmission அப்படின்றத கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, the ratio between polar moment of inertia and outer radius of shaft definition. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, when a solid shaft is subjected to torsion, the shear stress induced in the shaft at center. So சென்டர்ல இருந்துச்சுன்னா அதோட வேல்யூ என்னவா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஓரியன்டாகவும் அதே மாதிரி கண்டிஷன் ஓரியன்டாகவும் சம்ஸ் ஓரியன்டாகவும் தியரி ஓரியன்டாகவும் ஃபார்முலா ஓரியன்டாகவும் தான் கொஸ்டின்ஸ் கேட்க போறாங்க. இங்க பாருங்க, ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்லாம் இப்போ கேட்குறாங்க. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்னா இந்த நாலு ஆப்ஷனுக்குமே உங்களுக்கு என்ன தெரியும், டெஃபனிஷன் தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க என்ன பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்லாம் எப்படி கேட்பாங்கன்னா டெஃபனிஷன் பேஸ்ட் பண்ணி கேட்பாங்க. இதுலயே பார்த்தீங்கன்னா டஃப்னஸ் கொடுத்துருக்காங்க, பிரிட்டில்னஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்டிஃப்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு உண்டான எல்லா டெஃபனிஷனும் தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க. இந்த எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால எது கரெக்டு எது தப்புன்னு சொல்ல முடியும். சரியா? ஓகே, அடுத்து பாருங்க, for the same material length and the given torque hollow shaft weighs dash a solid shaft. Solid ஷாஃப்ட்டை விட அது அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்குமா அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டெஃபனிஷன், இப்போ கேன்டிலிவர் பீமுக்கு அது டெஃபனிஷன் கொடுத்துட்டு அது என்ன பீம், அதாவது கேன்டிலிவர் பீம்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கொடுத்திருந்தாங்களா, என்ன கொடுத்திருந்தாங்க, இவர் கேன்டிலிவர் பீம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இங்க இன்னொரு கொஸ்டினை பாருங்க, இங்க beam has both ends are rigid, அதாவது எண்ட் ரெண்டுமே ஃபிக்ஸ்டா இருந்துச்சுன்னா அது என்ன மாதிரி. அப்போ ஒரே கொஸ்டின்ல ரெண்டு விதமா கேட்கறாங்க. ஒன்னு டெஃபனிஷனை கொடுத்துட்டு அது என்ன வரும், ஸ்ட்ரெஸ்ஸா ஸ்ட்ரெயினான்னு கேட்குறாங்க. இன்னொன்று ஸ்ட்ரெஸ்ஸோட டெஃபினிஷன் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் கேட்குறாங்க கொஸ்டின்ஸ். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, டைரக்ட் ஃபார்முலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைரக்ஷன், ஃபிளமிங்கோட லெஃப்ட் ஹேண்ட் ரூல் என்ன, அது எதை டைரக்ஷனை டிஃபைன் பண்ணுது, பேரலல் சர்க்கியூட்ல எது கான்ஸ்டண்டாக இருக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிக்கல்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஷின்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட். அதுக்கப்புறம் எக்கனாமிக் ஆர்டர் குவான்டிட்டி, இது இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்ல வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா not depreciation method கிடையாது அப்படின்றத கேட்டிருக்காங்க. இந்த இதுக்கெல்லாம் நம்ம மெட்டீரியல் நம்ம அவைலபிள் கொடுத்துருக்கோங்க. ஸோ இதை சிலபஸை பேஸ் பண்ணியே நம்ம என்னது இந்த டிஎன்எம்டபிள்யூஎஸ் தமிழ்நாடு நகராட்சி குடிநீர் வழங்கல் துறையில டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு நம்ம மெட்டீரியல் லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ மேலே டிஸ்கிரிப்ஷன்லையும் கீழே லிங்க்லேயும் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக டீட்டெயில் பாருங்க. எண்ணூற்றி ஐம்பது ரூபா. அதாவது சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். அதில் ஒன்பது யூனிட் கவர் ஆகிருக்கு. சரியா, ஒரு யூனிட் மட்டும் இருக்காது. ஸோ வேணுங்கிறவங்க தயவு செய்து என்ன பண்ணுங்க, நம்மளோட WhatsApp number seven zero nine four one five three seven four six கீழே நம்பரும் ரன்னிங் ஆகிட்டு இருக்கும். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். Okay right. So diploma ஸ்டாண்டர்டுக்கு அது ஸ்டடி மெட்டீரியல் தான் எப்படி இருக்கும், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து அந்த புக்கில் ஸ்டடி மெட்டீரியல்லே பேசிக்காக படிக்கிறப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும். அடுத்து ஃபெட்ரிக் டெய்லர் கான்ட்ரிபியூஷன் என்ன, தியரி ஆஃப் எக்ஸ் என்ன, தியரி ஆஃப் ஒய் என்ன, அதே மாதிரி C A P P sim nine unit unit நைனில் வரக்கூடியது. ஸோ சிஏபிபினா இப்போ இதை பற்றி ஃபுல்லாக படிச்சிருக்கணும். அப்புறம் A P C in C N C machine stands for, ஏபிசினா automatic palette changer, ஏடிசினா automatic tool changer. So இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி G code M code. So G code எதுக்கு யூஸ் ஆகும், எம் கோடு யூஸ் ஆகும். அதே மாதிரி அந்த கோட்ஸ் எல்லாம் நம்ம தனியாகவே கொடுத்துருக்கோம் சிலபஸ் பேஸ் பண்ணி. ஸோ அதெல்லாம் தயவுசெய்து பாருங்க. ஓகே, ஸோ ஓவராலாக நம்ம சொன்ன மாதிரி அஞ்சு பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட், அதாவது ஒவ்வொரு லைன்ல இருக்கு பார்த்தீங்களா கொஸ்டின்ஸ்லாம், இதெல்லாம் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட். அப்போ டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு எப்படி சார் வரும்? டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் நடந்துச்சு பார்த்தீங்களா ஏஇ எக்ஸாம். ஏஇ எக்ஸாம் ஜனவரியில் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடந்துச்சு ஆறாம் தேதி நினைக்கிறேன். ஸோ அதில் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா போத் லாங்குவேஜில் கொடுத்துருக்காங்க, அதாவது tamil அண்ட் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. அதனால இது பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ வரக்கூடிய டிஎன்எம்டபிள்யூஎஸ் எக்ஸாமையும் உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் தமிழில் தான் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இதை பாருங்க, resistance to fatigue of material gear is measured by. So fatigue of material gears வந்து ரெசிஸ்டன்ட் பண்ணுச்சுன்னா அது என்ன, அது எதை மெஷர் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க, எண்டூரன்ஸ் லிமிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த centre distance between two meshing involute gears is, இந்த டூ மெஷிங் இன்வாலிட் கியர்ஸ் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அப்புறம் ஃபார்முலா அங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய சம்மு மாதிரி கொடுத்துட்டு இதுக்கு இந்த கண்டிஷன்லாம் அப்ளை பண்ணால் என்ன ஃபார்முலா வரும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிஷன் பேஸ்டு சம்மு, அதுக்கப்புறம் சம்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த equivalent stiffness of two spring, so அதோட ஃபார்முலா என்னன்னு கேட்டிருக்காங்க. அதோட ஃபார்முலா என்னன்றதை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த angle between planes of principal stress principal strain, stress ஸ்ட்ரெயினுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. சம்மு கேட்டிருக்காங்க. வேற என்னது டைரக்ட் ஃபார்முலா. ஸோ இதில் மேக்ஸிமம் டெஃப்ளெக்ஷன், அதாவது கண்டிஷன் கண்டிஷன் பேஸ் பண்ணி ஃபார்முலா என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா assumption, a beam is loaded as cantilever, அதாவது ஒரு பீமை கேன்டிலிவராக அசம் பண்ணிக்கிட்டோம்னா if the load at the end is increased at the failure will occur, எந்த இடத்துல அது ஃபெயிலியர் ஆகும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அப்போ இது வந்து அசம்சன் பேஸ் பண்ணது. இது வந்து ஃபேக்ட் கொஸ்டின். அதாவது ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த characteristics of gas constant of ஆக்சிஜனோட case constant எவ்வளோதான் இருக்குமா, இரநூத்தம்பது ஒன்பது ஒன்பது புள்ளி எட்டு தான் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் ப்ரொப்பல்லர் டர்பைன், அதாவது மேக்ஸிமம் இன்னொரு டைப் என்ன, அது யூசஸ், அதாவது சொன்னேன்ல அப்ளிகேஷன், அதை தான் கேட்டிருக்காங்க. Propeller turbine is quite suitable when, எந்த அப்ளிகேஷனுக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் தான். அங்கே பாருங்க, boundary layer separation is caused by, அதோட விளைவுகள் என்ன ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெர்னோலியஸோட தத்துவம். இந்த இதில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தெர்மோடைனமிக்ஸ்லையும் ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸும் கேட்பாங்க. அதாவது ஒரு தியரமோ ஒரு ஃபார்முலாவோ இருக்குன்னா அது எதுக்கு அப்ளிகபிள் ஆகும், எனர்ஜிக்கா, மாசுக்கா, மூமெண்டத்துக்கா அப்படின்ற ஒரு தாட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா? ஓகே. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஏ பொறுத்தவரைக்கும் two hundred question three hundred marks இருக்கும். அதே தான் வந்து உங்களுக்கு டிப்ளமோவுக்கும் இருக்கும், two hundred question three hundred mark. இதில் maximum one seventy plus question நம்ம ஒன், அதாவது ஒன் செவன்ட்டி டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் செவன்ட்டி ப்ளஸ் கொஸ்டின் நம்ம கண்டிப்பாக கரெக்டாக போட்டே ஆகணும். சரியா? ஒன் செவன்ட்டி ப்ளஸ் கொஸ்டின், ஏன்னா எக்ஸாம் டஃப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, காம்படிஷனும் ஜாஸ்தி. சரியா? ஓகே. இப்போ இந்த இதுக்குள்ள நான் எந்தெந்த கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணால் நான் வந்து இதை ஈஸியாக கிளியர் பண்ணலாம் அப்படின்றத கேட்பீங்க. இதுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. ஸோ அதுக்கு நான் எந்தெந்த கொஸ்டின்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ டிகிரி டிப்ளமோ, சரியா? டிகிரி டிப்ளமோ. ஸோ டிகிரிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா first one T N P S C previous year A E question, previous year A E question. அதுக்கப்புறம் இஸ்ரோ இஸ்ரோ கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா engineering service exam, engineering service exam U P S C நடத்துவாங்களே அந்த சர்வீஸ் எக்ஸாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம்ஸ், அதாவது உத்தரப்பிரதேஷ், பீகார் பப்ளிக் சர்வீஸ், அதில் நடந்த ஏஇ கொஸ்டின். சரியா? இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு இது யூஸ் ஆகும். டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜேஇ, R R B J E previous year question, அதே மாதிரி T N P S C A E sorry T N P S C combined engineering subordinate service exam. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினி எக்ஸாம் நடத்துவாங்கல்ல, ட்ரெயினி எக்ஸாம் பிஹெச்எல், அப்புறம் விசாகப்பட்டினம், இஸ்ரோ. ஸோ இதில் ட்ரெயினி எக்ஸாம்னு ஒரு நடத்துவாங்க. அந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் தான் கேட்பாங்க. ஸோ இந்த டைப் ஆஃப் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிடும், ஈஸியாக நம்ம இது பண்ணிட முடியும். டிப்ளமோவுக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு நம்ம எம்சிக்யூ டைப்லேயே என்ன பண்ணியிருக்கோம், எம்சிக்யூ டைப்லேயே கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு யூனிட் மட்டும் இருக்காது, மற்ற எல்லா யூனிட்டும் கவர் ஆயிருக்கும். அது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த அஞ்சு டைப் ஆஃப் கொஸ்டின், அதை கவர் பண்ணி தான் ஐயாயிரம் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் இருக்கு. இதோட மெட்டீரியல் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இது வேணுங்கிறவங்களும் என்ன பண்ணுங்க, நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கீழே போகும், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ இது டிகிரி லெவல்லாம் இதை வாங்கி கண்டிப்பாக இது பண்ணுங்க. இதுல இருந்து நிறையா கொஸ்டின் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வருங்க. ஒரு one forty to one fifty question கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி வரலனாலும் அந்த கொஸ்டினை ரிலேட் பண்ணி கேட்கறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? ஸோ அதனால வேணுங்கிற வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சிவில் சிவில் இன்ஜினியரிங்காக நீங்கள் இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் என்னது அவங்களுக்கும் டென் யூனிட்ஸ் கவர் ஆன மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களும் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, தௌசண்ட் ருபீஸ். ஸோ அவங்களும் வேணும்னா நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கேளுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் தான் வரும். ஸோ நீங்கள் படிக்கிறப்பே ஒரு இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் வந்தால் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுவோம் அந்த ஒரு விதத்தில் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மறக்காமல் என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே அப்ளிகேஷன் லிங்க்கும் எல்லாமே அப்ளை எப்படி அப்ளை பண்ணுறதும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, மறக்காமல் அப்ளை பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you so much.